அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் 20 முதல் April 20, 2025 கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஒன்றுமே புரியலை, மர்மமாக இருக்குது என புலம்பும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை அந்த தலைப்பை சொல்கிறேன். இந்த ஒரு பாட்டு வரும்ல, ஒன்றுமே புரியல மர்மமாக இருக்குது என புலம்பும் நேரம். எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் ஃபீபிளான ஆள் தான். புதன்னாலே ரொம்ப ஃபீபிளாக, ரொம்ப இப்படியும் அப்படியும் உள்ள கோள், ஸ்ட்ராங்கான கோள் அல்ல. ஆனால் புத்திசாலித்தனம்ங்கிறது ப்ளஸ்ஸு. நெகட்டிவ் என்னென்னா பயம். அவன் போய் 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் தான் உங்களை டைரக்ட் பண்ணும். அதனால் புரியாது என்ன என்ன அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் செய்யணும், அந்த சூழலுக்கு ஏற்றபடி தான் பிஹேவ் பண்ணணும், இப்படிலாம் ஒரு குழப்பங்கள் இருக்கும். அண்டு லக்னத்திலேயே வேற கேது இருக்கிறப்ப அது இன்னும் வலுப்படும். ஒன்றும் புரியல, என்னமோ நடக்குது அப்படின்னு மர்மமாக இருக்குது, புரிஞ்சிக்கவும் முடியல. ஏன்னா 7ஆம் இடத்துல அவ்வளவு கோள்கள் இருக்குது. 2 7ங்கிறது மாரகஸ்தானங்கள். 7ஆம் இடத்துல அவ்வளவு கோள்கள் இருக்கப்ப மற்றவங்க சூழலை அனுசரித்து போய்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 12ஆம் இடத்தகுதியும் 7ல் இருக்கிறதால மற்றவங்க சூழல் வழியாலாம் பெரிய அளவுக்கு விரயங்கள், நிம்மதி இல்லாத தன்மை, பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட பகை விரோதம் வராதபடியெல்லாம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கிட்டால் நல்லது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே 10ஆம் இடத்ததிபதியாகவும் வந்து அவர் 7ஆம் இடத்துல இருக்கார். That is நீச்ச வீட்டில் இருக்கார். நீச்ச வீடுன்னா அப்படி வீக்காக இருக்கும். இந்த குரு சுக்கிரன் அங்கே இருக்கிறதால நீச்ச பங்கம்னு மேலோட்டமாக எடுத்துக்க கூடாது. அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது அவர் நீச்ச பலனாக போயிடும். இப்போ புதன் வக்ரம் பெறப்ப நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். இப்போ ஆக்சுவலாக அந்த வக்ரகதியில தான் புதன் இருக்கிறப்ப ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இருந்தாலும் பெரியவங்க மூத்தவங்க, ஏன்னா சூரியன் வலுக்குது, உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கு, நேரடியாக சூரியன் பார்வை இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் புத்திசாலி, இந்த நிபுணத்துவம்லாம் தெரியும், கலைநயம் மிக்கவர்கள், கைவினைஞர்கள், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க. So strong in the sense வேலையில் அந்த மாதிரி ஒரு வித்தை காட்டுறதுல பயம் இருக்கும், அது நெகட்டிவ் தான். ஸோ அதை பார்த்துக்கணும். இந்த புதன் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கத்தில் இருக்கிறப்ப பெரியவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கணும். பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரிகள். அஸ்தங்கத்தை நிவர்த்தி 1/4/2025 அன்று ஆகிறார். அப்போ கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா வக்ரம் பெற்றிருக்கிறதால அஸ்தங்கத்தை நிவர்த்தி, ஆனால் நீச்ச வீட்டில் போய் அவர் வக்ரம் பெறப்ப நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அப்போ நீங்கள் சொந்தமாக கூட முடிவு எடுக்கலாம். இருந்தாலும் சூரியன் வலுக்கிறதால ஏன் இணைந்து செயல்பட்டுக்கங்களேன். சூரியனும் புதனும் அது பெரியவங்களோட இணைந்து செய்கிறப்ப தான் நிபுணத்துவம் வரும். தான் தோன்றித்தனமாக நான் செய்கிறது தான் ரைட்டு, நான் பண்ணுறது தான் பண்ணதுன்னு பண்ணீங்கன்னா வம்பு. ஏன்னா லக்னத்தில் இருந்தால் வெயிட்டு, ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழலை அனுசரித்து தானே நீங்கள் வித்தையை காட்ட முடியும், திறமையை காட்ட முடியும், தொழில் மேம்பாடு, வேலை வளர்ச்சி அடைகிறதுல அதெல்லாம் கிடைக்கும். இந்த புதன் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்திங்கிறது 7/4/2025 அன்று ஆகிறார். அப்போ ரொம்ப வீக்காக போயிடுவீங்க. ஏன்னா நீச்ச கதியில் போகிற மாதிரி, அதை பார்த்துக்கணும். அண்டு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுப்பாருன்னு இருக்கேன். அதனால் உங்கள் புதன் அங்கே சுக்கிரன் அங்கே உச்சமாக இருக்குது, அதனால நீச்ச பங்கெல்லாம் நினச்சிக்க வேண்டாம். இந்த டைம் ரொம்ப முக்கியம். 7/4/2025 வரைக்கும் வெயிட்டாக இருப்பீங்க நீங்கள், பிரச்சனை கிடையாது. அடுத்து 7/4/2025 அன்று அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப அது நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப நீச்ச வீக்காக தான் ஃபீல் ஆகும். தொழில் வேலை ரீதியாக சுணக்கம், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார்னாக்கா நீச்ச பங்கம் ஆயிடும். அவர் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னா 13/4/2025 அது வரைக்குமே வக்ரகதியில தான் இருக்கார். அவர் நீச்ச பலனை தான் கொடுப்பார். அதனால நீச்ச பங்கம்னு சொல்ல முடியாது. உங்களுக்கும் அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக வந்து நீச்சமாகிறதால ஒழுங்கா மெடிடேட் பண்ண மாட்டீங்க. இந்த கடவுள் பக்தி இருக்காது, கொஞ்சம் கவனம் தேவை. இந்த பக்தியை வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 5 குடையவன் 7ல் இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாரும் நடப்பாங்க, மனசுக்கு பிடிச்சவங்க உங்கள்கிட்ட வருவாங்க. இந்த வயசு பசங்க காதல் வயப்படுறது இதெல்லாம் நடக்கும். ஆனால் அவனே 6ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறதால அவன் போய் 7ல் இருக்கிறப்ப மற்றவங்கள்ட்ட பகை விரோதம் வர்ற மாதிரி சில டைம் பிஹேவ் பண்ணிடுவீங்க உங்களை அறியாமல். ஏன்னா புதன்னா இப்படியும் அப்படியும் உள்ள கோள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க. அது அஸ்தங்கதம் ஆயிருக்கா, அஸ்தங்கத நிவர்த்தி ஆகுதா, வக்ரமாக இருக்கா, வக்ர நிவர்த்தி ஆகுதா, நான் சொன்ன டேட்டெல்லாம் கூட மறந்துட்டீங்கன்னா கூட கவலை கிடையாது. ஏன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா. மெடிடேட் பண்ணுறப்ப சமநிலையில் மைண்ட் இருக்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணலன்னா தான் கோள்கள் கெட்ட கோள்கள்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துகிறப்ப கூட குறைச்ச பிஹேவ் பண்ணுவீங்க, பேசுவீங்க, அது சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ 7ஆம் இடம் வலுக்கிறதால கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் மாரகத்திற்கு போன கண்டங்கள்லாம் வராமல் தப்பிச்சுக்கலாம். கொஞ்சம் சூழலை, மற்றவங்களை, மூத்தவர்களை அவங்களெல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ணிக்க முடியும். பேரை காப்பாற்றிக்கிற மாதிரி சிக்கல் வராதபடி குடும்ப உறுப்பினர்களும், ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி, அப்போ தான் பெரிய அளவுக்கு தன வருவாய் நேம் ஃபேமோடையே கிடைக்கும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஆகாத கோள் 3 8க்குரிய கோள் 10ஆம் இடத்துல இருக்கு. ரொம்ப ஓவராக உணர்ச்சி வசப்பட்டு அப்படி இப்படின்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா தொழில் முடக்கம், வேலை முடக்கம் இதெல்லாம் வரும். அதனால தான் ஒரு மாதிரி லக்னாதிபதி வீக்கு, 1, 5, 9க்குரியவர்களோ 7ல் இருக்காங்க. 1, 5, 9ங்கிறதும் மூணுமே பர்சனாலிட்டியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் ஒன்றுமே புரியல, மர்மமாக இருக்குன்னு. மர்மமாக இருக்குன்னா என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி இருக்கும். பயந்துக்கிட்டே இருக்கிறது நல்லபடியாக முடிஞ்சிடும். இதே ரொம்ப கேஷுவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வேற மாதிரி ஆகிடும். அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமாக பார்த்துட்டா தப்பிச்சிக்கலாம். அதுக்கு பதிலாக Astro Mind therapy அன்புள்ளவங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. கோள்கள் இப்படி இருந்தாண்டா அப்படி இருந்தா அஸ்தங்கதமோ வக்ரமோ அதை பற்றிலாம் கவலை இல்லைன்னு இருக்கேன். மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ரொம்ப ஃபீபிளான கோள். எப்போ வலிமையாகிறாரு, வலிமையாக அதெல்லாம் மாறும். சுக்கிரனை பொறுத்து மாறுது. ஏன்னா நீச்ச வீட்டில் இருக்கிறதால. வக்ரகதியில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பயம். அது கூட வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல பிஹேவ் பண்ண வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் பல வீடியோஸில். உங்கள் லக்னாதிபதியே வக்ரம் பெறப்ப 10ஆம் இடத்து அதிபதியாகவும் போய் அவர் வக்ரம் பெறப்ப தொழில் வேலை ரீதியாக ஏதாவது சிக்கலை பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மிகவும் கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும்னு அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா 10ஆம் இடத்தில் 3 8 கூடையவன் ஓவர் கான்ஃபிடென்ட்ல எதையாவது செஞ்சு பங்குதாரர்கள் சொல்கிறத கேட்காம ஏதாவது செஞ்சு தொழில் வேலை ரீதியாக முறிவு, பிரிவு, முடக்கம், இழப்புக்கள் இதெல்லாம் சந்திக்கிற மாதிரி ஆகிடும். உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஓரளவு நல்லா இருக்கார். அவர் 9ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கறது சூப்பருங்க.
என்னதான் இருந்தாலும் தப்பிச்சுக்கலாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, இந்த 9க்கு லிங்க் ஆகுது இல்லைங்களா? மற்றவங்களும் உங்களை பிடிக்காதவங்க கூட உதவி செய்யறது. ஓ, இவன்லாம் நம்மளை மதிப்பானான்னு நினச்ச ஆளுங்க, இல்லை உங்களை விட பெரிய ஆளுங்க, இவரெல்லாம் நம்மளை மதிப்பாரா நம்மளுக்கு, அவங்கெல்லாம் மதிக்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்கும். அந்த குரு பார்வை வர்றது 9ஆம் இடத்துல இருக்கிறது, 9ஆம் இடத்ததிபதியும் உச்சமாக இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அதை பண்ண விடாதபடி லக்னத்தில் இருக்கிற கூடிய கேது அப்படி ஒரு குழப்பத்தை ஆராய்ச்சி மனசை கொடுப்பார். பெரிய ஆராய்ச்சியாளராக அப்படி இருப்பீங்க. உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது. அது ஒரு பெரிய டிராபேக். நல்லவங்க, பெரியவங்க, ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவங்க, நல்ல உங்களை லவ் பண்ணக்கூடியவங்க, அவங்கள்ட்ட அது பகை விரோதம் வர்ற மாதிரி வெடுக்குன்னு பிகவ் பண்ணிடுவீங்க. ஏன்னா அந்த நிழல் செவ்வாய்ங்கிறது நிஜ செவ்வாயாக இருந்தால் பார்த்தாலே தெரியும் டென்ஷன் பார்ட்டின்னு. இப்போ லக்னத்திலேயே செவ்வாய் இருக்குன்னா உங்கள் மூஞ்சே கடுகடுன்னு இருக்கும். உங்களுக்கு வேகம் கோபமாக பிஹேவ் பண்ணுவீங்க. கேது இருக்கிறப்ப சாஃப்டாக, ஏன்னா உள்ளே யோசிச்சுட்டு இருப்பீங்க, அதனால் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு வெளிப்படுத்திடுவீங்க. சாஃப்டாக இருக்கிறப்ப அது மற்றவங்களுக்கும் பிரச்சனை இல்லையா, சரி சாஃப்டாக தான் இருக்கான், ஏதோ ரிலாக்ஸ்டாக தான் இருக்கான் அப்படின்னு ஏதோ கிண்டலாக பேச போக, ஏதாவது ஒன்று சொல்ல போக தடான்னு திட்டி போடுவீங்க, தடான்னு தூக்கி போட்டு உடச்சிருவீங்க. அது சிக்கலாகும். ஸோ கேது அண்ட் ராகு இந்த சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துகிறார். முறிவு, பிரிவு, பார்ட்னர் வழி சிக்கல்களை அவர் கொடுப்பார். அதை ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்ட் சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறது ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டும். 5ஆம் இடத்துல 7ல் இருக்கிறப்ப மனசுக்கு பிடிச்ச மாதிரி மற்றவங்க நடந்துக்கிறது, உங்களுக்கு உங்களை மற்றவங்க லவ் பண்ணுற மாதிரி ஆகிறது, எல்லோரும் அன்பு செலுத்துகிற மாதிரி ஆகிறது, இந்த ப்ளஸ் இருக்கும். ஆனால் 6ஆம் இடத்ததிபதியாக போய் 7ல் இருக்கிறப்ப அவங்க கூடவே பகைக்கிறது, ரெண்டு வேலையும் செய்வாங்க. நக்கல் நையாண்டி பண்ணுவாங்க. பொதுவிலேயே அந்த கன்னி லக்னம் கன்னிராசி அன்புள்ளங்களை மற்றவங்க நக்கல் நையாண்டி பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க. இல்லாட்டி சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு போல் ஏதாவது தடால் அடியாக ஏதாவது பிகவ் பண்ணி சிக்கலை ஏற்படுத்தி, குரு பார்வை நல்லது தான், அவன் பாதகாதிபதியாக வந்து பார்க்கறதால உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செஞ்சு பாதகங்களை வரவழைச்சிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ 7ஆம் இடம்ங்கிறது அஸ்தம், இது வந்து அதாவது லக்னம்ங்கிறது உதயம் அப்படின்னா 7ஆம் இடம்ங்கிறது அஸ்தமனம். அஸ்தமனத்தில் அவ்வளவு கோள்கள் இருக்கு. அப்போ உங்கள் கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் அந்த சூழல் இது. அதனால தான் ஒன்றுமே புரியல, மர்மமாக இருக்குது என புலம்பும் நேரம்னு உங்களுக்கு தலைப்பை கொடுத்துருக்கேன்.
அது மாதிரி புலம்புறவங்க மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மர்மமான விஷயங்கள் கூட உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மெடிடேஷனில் இதுக்கு என்ன தீர்வுன்னே தெரியாது, அந்த இது தீர்வுக்கு வரும். மெடிடேட் பண்ணுறப்ப தான் அது கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ஜப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா அதை பண்ணிக்கங்க. ஏன்னா அடிக்கடி மாற்றிட்டு இருக்கக்கூடாது. தீட்சை வாங்கி ஏதோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா அதை பண்ணிகிட்டு இருக்கணும். In addition to that 10 minutes ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறது, இல்லாட்டி குருமார்களை நினைக்கிறது, இல்லாட்டி ஜஸ்ட்டு மூச்சை கவனிக்கிறது பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் தப்பிச்சிக்கலாம். ஒரு மாதிரி குழப்பம் புலம்பல் இருந்தாலும் பெரிய பிரச்சனைகள் பாதகம் இல்லாமல் சுபமாக முடியும். நன்றி அன்புலங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.